வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டு சம்பந்தப்பட்ட தகவல். அதாவது திருச்சி மதுரை என்ஹெச்சில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கும் விராலிமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் சேதுராப்பட்டியில தான் நம்மளோட பிளாட் வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்கு. அந்த பிளாட் வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, அதோட விலை என்ன அப்படிங்கிற தகவல்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. திருச்சி மதுரை பைபாஸில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கும் விராலிமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் அமைந்துள்ளதுதான் இந்த சேதுராப்பட்டி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வில்லேஜ். அதாவது பாத்திமா நகருக்கு முதல் ஸ்டாப் தான் இந்த சேதுராப்பட்டி. அதே போல் நம்ம வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரும்போது மணிகண்டம், நாகமங்கலம், அதுக்கப்புறம் இந்த சேதுராப்பட்டி வரும். ஸோ சேதுராப்பட்டியில் இந்த என்ஹெச் ரோட்டில் main road ல இருந்து நம்ம வந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு இந்த இடத்துல வந்து ரைட்டில் திரும்புவோம். கரெக்டாக இந்த இடத்துல இருந்து கரெக்டாக அந்த ஊர் அமைந்துள்ள அந்த இடத்துக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டர் வரும். அந்த கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் ராணே கம்பெனி, அதுக்கப்புறம் தான் அந்த வில்லேஜ். அந்த வில்லேஜ் தாண்டி நிறைய லேஅவுட் வந்து அமைஞ்சுள்ள நீங்கள் பகுதிக்கு போயிருப்பீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஊருக்குள்ளே லெஃப்ட் ரைட்டு ரெண்டாக பிரியும். அதில் வந்து நம்ம ரைட்டில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து மூணு ரோடாக பிரியும். இதில் லெஃப்டில் போனோம் அப்படின்னா விஐபி சிட்டி அமைந்துள்ள அந்த லேஅவுட்டு, இன்னும் ஒரு சில பகுதியை இறங்குடி செல்லக்கூடிய பகுதி. இதில் ரைட்டில் வந்தோம் அப்படின்னா தான் நம்ம பிளாட்டுக்கு வரக்கூடிய அந்த ரோடு. அந்த இடத்துல ரைட்டில் வந்துட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் லெஃப்டில் தார் ரோட்டில் வந்தோம் அப்படின்னா இந்த main road. இந்த மெயின் ரோட்டில் அப்படியே ரைட் சைடில் தான் நம்மளோட பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து ஒரு பத்து பிளாட்டு டிஸ்டன்ஸில் நம்மளோட பிளாட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது போல் நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பகுதியை வந்து நீங்கள் தேர்வு செய்யலாம். சேதுராப்பட்டியில் லக்ஷ்மி நகர் என்ற லேஅவுட்டில் தான் இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. மூணு பிளாட்டு, ஒவ்வொரு பிளாட்டும் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து பழைய லேஅவுட்டு தான், ரீசேல் பிளாட்டு தான். அதனால் நம்ம வந்து டாக்குமெண்ட்டு கிளியராக இருக்குது, பட்டா வந்து இருக்குது. மூணு பிளாட்டுக்குமே வந்து பட்டா இருக்குது. ரெண்டு பிளாட்டுக்கு வந்து சேர்த்து பட்டா இருக்கும், ஒரு பிளாட்டுக்கு வந்து தனியாக இருக்கும். நம்ம வந்து மொத்தமாக மூணு பிளாட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை நமக்கு வந்து ஒரு ரெண்டு பிளாட் மட்டும் போதும், இல்லை ஒரு பிளாட் மட்டும் போதும் அப்படின்னா கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ அந்த பிளாட் வந்து எந்த வடிவத்தில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த ஃபோட்டோ பாருங்கள், இது போல் மூணு பிளாட் வந்து வரிசையாக இருக்குது. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து பிளாட் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட் வந்து மூணும் இப்படி வரிசையாக இருக்குது. இதில் ரெண்டு பிளாட்டுக்கு வந்து ஒரு பட்டாவும் ஒரு பிளாட்டுக்கு வந்து தனி பட்டாவும் இருக்குது. அதில் நமக்கு வந்து இப்போ மூணுமே மூணு பிளாட்டும் நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து மூணு வாங்கிக்கலாம். இல்லை ஒன்று மட்டும் போதுனாலும் ஒரு பிளாட் மட்டும் வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு பிளாட் போதும் அப்படின்னா நம்மளோட பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் வந்து ஏரியா வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் முடிவு செய்யலாம். இல்லை இந்த ஏரியா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போதே ஓரளவு வந்து அந்த கரெக்டாக அந்த பிளாட் அமைந்துள்ள லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்திருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த வீடியோ பார்க்கும்போதே அந்த லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும். இது போல் கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்க விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடனே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பிளாட்டோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். சேதுராப்பட்டியில் அமைந்துள்ள இந்த மூணு பிளாட்டு, ஒவ்வொரு பிளாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த பிளாட்டோட விலை வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஐநூற்றி ஐம்பது ரூபாயும் கூட ஃபைனல் ரேட்டு கிடையாதுங்க. நம்ம வந்து பிளாட்டை வந்து பார்க்குறோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசும்போது இன்னும் இந்த விலை வந்து இன்னும் குறைச்சி நம்ம வந்து ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால முதல்ல இடத்த வந்து பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இது போல் சின்ன பட்ஜெட்டாக ஒரு பிளாட் அல்லது ரெண்டு பிளாட் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே வந்து கால் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பத்து பிளாட்டு அல்லது ஒரு அஞ்சு பிளாட் இது மாதிரி மொத்தமாக தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அல்லது இந்த பகுதியில் சேதராப்பட்டி பகுதியில் தார் ரோடு ஸ்பேஸில் ஒரு அரை ஏக்கர் அல்லது ஒரு ஏக்கர் அது போல் கொஞ்சம் பெரிய இடமா ஒரு பெரிய பட்ஜெட்டில் நீங்கள் வந்து தார் ரோடு ஸ்பேஸில் வந்து ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது வந்து ஒரு கம்பெனி நடத்துகிற அளவுக்கோ ஒரு அரை ஏக்கர் அல்லது ஒரு ஏக்கர் அந்த அளவில் வந்து தேவைப்படுதுனாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.